அதாவது யாருமே நிறைய பேச விரும்பாத ஒரு விஷயம் இந்த கருட புராணத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். கிருஷ்ணா, ஏன் இப்படி பூமியில் பிறப்புறப்பெல்லாம் நடக்குது, என்னத்துக்காக நடக்குது, எனக்கு இது தெரியலை, நீ சொல்ல முடியுமான்னு கேட்குறார். அவர் சொன்ன விஷயங்கள் தான் இந்த கருட புராணம். பைஸ்வதம்னு சொன்னால் வேற ஒன்றும் இல்லை, யமபுரி. அதாவது எல்லா மதங்கள்லையும் சொல்லப்படுற சொர்க்கம் நரகம் என்ற கன்செப்டை கொண்ட இடம்தான் இந்த யமபுரி. இதுக்கு பிறகு இருக்கிற தண்டனைகள், என்னென்ன பாவம் செஞ்சால் என்னென்ன தண்டனைகள் இருக்கும், அவங்கள சுற்றி ஒரு மூன்று உருவம் தெரியும் என்று சொல்லப்படுது. அந்த மூன்று உருவமும் தான் யம கிங்கரர்கள் என்று சொல்கிறாங்க. அந்த உடம்பு இருக்கிறத பார்த்துட்டு பன்னெண்டு நாளைக்கு அந்த ஆவி வந்து அந்த இடத்திலேயே சுற்றும், அந்த இடத்திலேயே இருக்கும். அதில் நிறைவேறாத ஆசைகளை வெளிக்காட்டுறதுக்காக ஏங்கி கொண்டிருக்கும். இந்த பிள்ளைகளை நாம் வந்து பார்க்க இயலாது என்று சொல்லி அந்த ஆவி வந்து ஐயோன்ற சத்தத்தோட அழுது கொண்டே போகுமாம். Hello friends, welcome to Yuthe Vox. இன்னொரு புது வீடியோவில் உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறதுல சந்தோஷம். இன்றைக்கு வீடியோவிலையும் வளமையாக நாம் பார்க்குற மாதிரி வித்தியாசமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது யாருமே நிறைய பேச விரும்பாத ஒரு விஷயம் இந்த கருட புராணத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க, ஷேர் பண்ணி விட்டுருங்க. நிறைய பேருக்கு யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ போய் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்மளோட சேனலில் இப்படியான வித்தியாசமான வீடியோஸும், அடுத்தது vlog வீடியோஸும், அடுத்தது இந்த கோயில் சம்மந்தமான வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்மளோட சேனலில் இருக்கிற சாங்ஸ் சம்மந்தமான வீடியோஸ், இப்படி நிறைய கண்டென்ட்ஸ் வந்து நம்மளோட சேனலில் வாரத்துக்காக காத்து கொண்டிருக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. Stay tuned with Yuthe Vox. இந்த வீடியோவில் நாம் முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தேன். அதுதான் கருட புராணம். இந்த கருட புராணத்தில் பைஸ்வதம் என்று சொல்கிற ஒரு கொடூரமான நகரத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. பைஸ்வதம்ண்டா என்ன, அப்படி என்ன கொடூரமாக அங்கே நடக்குது, எல்லாத்தையுமே விளக்கமாக வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருட புராணம் இந்த இந்துக்களுடைய கடவுள்களாகிய சிவபெருமான், காளி, கிருஷ்ணன் இப்படியான எல்லாருக்குமே ஒரு ஒரு வாகனம் இருக்கும். அவங்களோட ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது அந்த வழிபாட்டுக்குரிய ஃபோட்டோஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வாகனங்களோட தான் அவங்க இருக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி அதாவது சிவபெருமானுக்கு எப்படி எருது வாகனம் இருக்கோ, காளியம்மாளுக்கு எப்படி சிங்க வாகனம் இருக்கோ, பிள்ளையாருக்கு எப்படி எலி வாகனம் இருக்கோ, அது மாதிரி இந்த வைஷ்ணவ கடவுளான கிருஷ்ணருக்கு கருட வாகனம் இருக்குது. அதாவது கருடன் பறக்கிற அந்த பருந்து போன்ற கருடன். இந்த கருடனை ஒரு ஆழ்வார் என்றும் சொல்கிறாங்க. அதாவது கருட ஆழ்வார் என்று சொல்லி இந்த திவ்ய பிரபந்தங்களை இயற்றின ஆழ்வார்கள் வரிசையில் இந்த கருட ஆழ்வாருக்கும் ஒரு இடம் உண்டு. ஏனெண்டா அவர் ஒரு கிருஷ்ணன்ற பக்தன் என்றதால அந்த ஆழ்வார் என்ற பதவி அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதாவது அந்த கருட ஆழ்வார் கிருஷ்ணனை ஏற்றிட்டு பறந்து கொண்டிருக்கக்குள்ள, அதாவது அந்த கருடன் கிருஷ்ணனை அவர் முதுகுல சுமந்து கொண்டு வானத்தால் பறந்து கொண்டிருக்கக்குள்ள பூமியில் நடக்கிற நிறைய விஷயங்களை பார்க்குறார். அது என்னன்னு சொன்னால், மக்கள் வந்து பிறக்கிறாங்க, இறக்குறாங்க, திரும்ப பிறக்கிறாங்க, இறக்குறாங்க, இது எல்லாம் பூமியில ஏன் நடக்குதுன்னு அவருக்கு ஒரு டவுட் வருது. ஸோ கிருஷ்ணன் அப்படி திரும்பி பார்த்து கேட்குறார், கிருஷ்ணா ஏன் இப்படி பூமியில் பிறப்பு இறப்பெல்லாம் நடக்குது, என்னத்துக்காக நடக்குது, எனக்கு இது தெரியலை, நீ சொல்ல முடியுமான்னு கேட்குறார். உடனே கிருஷ்ணனும் சிரிச்சிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறார். அவர் சொன்ன விஷயங்கள் தான் இந்த கருட புராணம். இந்த புத்தகத்தில் ஃபுல்லாக சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் எல்லாமே கிருஷ்ணன் நேரடியாக கருடனுக்கு சொன்னதென்றே சொல்லலாம். நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிறேன்னா இல்லை ஸ்லோவாக போகிறேனான்றது எல்லாத்தையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் என்னால் அடுத்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குது வீடியோன்னு சொல்லி. பிடிச்சிருந்தால் கட்டாயம் லைக் பண்ணிடுங்க. இந்த கருட புராணத்தில் தான் பைஸ்வதம் என்ற நகரத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. பைஸ்வதம் என்று சொன்னால் வேறு ஒன்றும் இல்லை, யமபுரி. அதாவது எல்லா மதங்கள்லையும் சொல்லப்படுற சொர்க்கம் நரகம் என்ற கன்செப்டை கொண்ட இடம்தான் இந்த யமபுரி. பூமியில இருந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறாயிரம் காத தூரம், அதாவது ஒளி பயணிக்கிற தூரத்தை தான் வந்து லைட் இயர்ஸ் என்று சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு கன்செப்ட் தான் வந்து இந்த காத தூரம் என்று சொல்லப்படுறது. எண்பத்தி ஆறாயிரம் காத தூரங்களுக்கு அங்கால தான் இந்த யமபுரி அமைஞ்சிருக்கு என்று சொல்கிறாங்க. யம தூதர்களும் யம கிங்கரர்களும் யமனும் இருக்கிற இடம்தான் வந்து இந்த பைஸ்வதம்னு சொல்லி சொல்கிற யமபுரி. இங்கே தான் வந்து சொர்க்கம் நரகம் எல்லாமே வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது நாங்கள் பிறந்து இந்த பூமியில் வாழ்ந்து இறந்ததுக்கு பிறகு போக போகிறோம் என்று சொல்லப்படுற இடம். நிறைய பேரால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கன்செப்டாகவும் இது இருக்குது. ஏன்னு சொன்னால் யாருமே போய் பார்த்துட்டு வந்தாக்கள் இல்லை. போயிட்டு பார்த்துட்டு வந்தேன்னு சொல்கிறாக்களும் வந்து சரியான ஒரு ஆதாரங்களோட நிரூபிக்க முடியாத ஒரு கன்செப்ட் தான் இறப்புக்கு பின்னரான கன்செப்ட் என்றே சொல்லலாம். அப்படி என்ன இந்த கருட புராணத்தில் இன்னும் விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கின்றதெல்லாம் இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு விளக்கமாக மேக் பண்ணலாம்னு இருக்கேன். இதுக்கு பிறகு இருக்கிற தண்டனைகள், என்னென்ன பாவம் செஞ்சால் என்னென்ன தண்டனைகள் இருக்கும், நிறைய கிட்டத்தட்ட ஒரு நிறைய நகரங்களை கடந்து தான் வந்து அந்த பைஸ்வதம் என்ற நகரத்துக்கு போகணும் என்று சொல்கிறாங்க. அதுக்கு நாங்கள் இப்போ இருந்தே நிறைய வேலைகளை செய்யணும் என்று சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னன்றதை உங்களுக்கு வேணுமென்று சொன்னால் சொல்லுங்கள். கீழே கமெண்ட்டில் நாங்கள் சொல்கிறத வச்சுக்கொண்டு அடுத்தடுத்த வீடியோஸை நான் மேக் பண்ணுறேன். இதுக்கு முதல் பார்த்த வீடியோஸில் கண்டினியூட்டியும் இனி வார வீடியோஸில் இருக்குமென்றதை ஷுவர் பண்ணிக்கொள்கிறேன். இன்னும் கொஞ்சம் விளக்கமாக பார்ப்போமே. இப்போ கிருஷ்ணன் வந்து பதில் சொல்லி கொண்டு போகிறார். அப்போ அவர் கேட்ட கேள்வி என்ன? இறைவா, இந்த உலகத்தில் ஏன் பிறப்பு இறப்புகள் நடக்குது, இதுக்கான பதில் எனக்கு சொல்ல முடியுமா என்று கேட்கிறார். அதுக்கு கிருஷ்ணன் சின்ன ஒரு புன்முறுவலோட, ஒரு மனிதனுக்கு பிறவியிலேயே செயல்கள் விதிக்கப்பட்டிருக்கும். அதாவது அவங்க அவங்களுக்கென்று வேலைகள் இருக்கும். அந்த வேலையை சரியாக செய்கிறவங்க எல்லாமே புண்ணியம் செஞ்சவங்களாக தான் கருதப்படுவாங்க. அதாவது இன்னொருத்தருக்கு தொந்தரவு செய்யாமல், இன்னொருத்தருக்கு ஒரு கேடு விளைவிக்காமல் இருக்கிற எல்லாருமே வந்து புண்ணியம் செஞ்சவங்களாக தான் கருதப்படுவாங்க. அவங்களுக்கு சொர்க்கத்திலையும் இன்னொருத்தங்களை அழிக்கணும், இன்னொருத்தண்ட வேலையை பறிக்கணும், இப்படி யோசிக்கிறவங்களுக்கு வந்து நரகமும் கிடைக்கும்ன்றது தான் கிருஷ்ண பரமாத்மா சொல்கிற விஷயம். இதைத்தான் எல்லா மதங்களுமே சொல்லுதுன்றே சொல்லலாம். இப்போ பௌத்த மதமாக இருக்கட்டும், இஸ்லாமிய மதமாக இருக்கட்டும், கிறிஸ்தவ மதமாக இருக்கட்டும், எல்லா மதமுமே சொல்கிற விஷயம் இதுதான். அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயத்தை கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார். மண், பெண், பொன் என்ற இந்த மூன்று விஷயங்கள், மண், பெண், பொன் என்ற இந்த மூன்று விஷயங்களில் ஆசைப்படுறவங்க பாவம் செஞ்சவங்களாக தான் கருதப்படுவாங்க என்று சொல்கிறார். அதாவது தேவைக்கு அதிகமாக ஆசைப்படக்கூடாதுன்றது தான் இதிலிருந்து விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ தான் நாங்கள் முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அதாவது இந்த பூமியில் இறக்குற அந்த உயிர் வந்து இறந்து போகிற அந்த தருவாயில் அவங்கள சுற்றி ஒரு மூன்று உருவம் தெரியும் என்று சொல்லப்படுது. அந்த மூன்று உருவமும் தான் யம கிங்கரர்கள் என்று சொல்கிறாங்க. யம கிங்கரர்கள் என்றா என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் யமனுடைய தூதர்கள். அவங்க வந்து கழுத்தில் பாசக்கயிறை போட்டு அந்த உயிரை, அதாவது உடம்புல இருந்து பிரிஞ்ச அந்த உயிரை வந்து பாசக்கயித்தால் கட்டி யமபுரிக்கு, அதாவது நான் சொன்ன எண்பத்தி ஆறாயிரம் காத தூரத்துக்கு அங்கால இருக்கிற நகரத்துக்கு வந்து கொண்டு போவாங்களாம். அங்கே யமதர்ம ராஜாட்ட முன்னுக்கு கொண்டு நிப்பாட்டுவாங்களாம். அங்கே அவர் பார்த்துட்டு, சரி இந்த ஆத்மாவை வந்து திரும்ப பூமியில் கொண்டு விட்டுட்டு வாங்கன்னு சொல்லுவாங்களாம். அப்போ உடனே அவங்க வந்து பூமியில் கொண்டு வந்து அந்த ஆத்மாவை தண்டை, அதாவது இறந்த அந்த உடலுக்கு பக்கத்தில் விட்டுட்டு போவாங்களாம். அது வரைக்கும் அந்த ஆவிக்கு தெரிஞ்சிருக்காதாம், ஏன் நாங்கள் திருப்பி வாரோம், என்னத்துக்காக போகிறோம்ன்ற எந்த விஷயமே தெரிஞ்சிருக்காதாம். இங்கே வந்ததுக்கு பிறகு அந்த இறந்து கிடக்கிற உடம்புக்குள்ளே போகிறதுக்கு நிறைய அவதிப்படுமாம் அந்த உடம்பு, சாரி அந்த ஆவி. ஏனென்று சொன்னால் வந்து அவருக்கு தெரியாது நாங்கள் இறந்துட்டோம்னு சொல்லி. அவங்க விட்டுட்டு போனதுக்கு பிறகு பன்னெண்டு நாளைக்கு அந்த உடம்பு இருக்கிறத பார்த்துட்டு பன்னெண்டு நாளைக்கு அந்த ஆவி வந்து அந்த இடத்திலேயே சுற்றும், அந்த இடத்திலேயே இருக்கும். அதில் நிறைவேறாத ஆசைகளை வெளிக்காட்டுறதுக்காக ஏங்கி கொண்டிருக்கும், அழுது கொண்டிருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. அடுத்தது இன்னும் ஒரு பயங்கரமான விஷயம் அதில் இருந்தது. அந்த உடலை கொண்டு போய் எரிக்கக்குள்ள உடலை கொண்டு போய் எரிக்கக்குள்ள பத்து முழம் உயரத்துக்கு மேலே அந்த ஆவி நின்று தண்ட உடல் எரியிறதை பார்த்துட்டு அழுமாம். என்னால் அந்த உடம்புக்குள்ளே போக முடியலையே, பக்கத்தில் நின்று அழுற என் மனைவிக்கு பக்கத்தில் போய் நிற்க முடியலையே, என் பிள்ளைகளை நான் தொட்டு பார்க்க முடியலையே என்று சொல்லி அழுமாம்.
அதை தாண்டி போக முடியாது. அதுதான் நம்மளோட லைஃப்பில் கடைசியாக மரணத்துக்கு அங்கால நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்று சொல்லக்குள்ள லைட்டாக ஒரு சின்ன பயம் எல்லாருக்குள்ளேயுமே எட்டி பார்த்துட்டு தான் போகுது. அந்த மரண பயம் என்ற விஷயத்தை தாண்டி போனவங்க யாருமே இல்லை என்று தான் இந்த கருட புராணம் சொல்ல வருது. இன்னும் விளக்கமாக சொல்ல போனால், அந்த எரியிற உடம்புண்ட தலைப்பகுதி எரிஞ்சு சாம்பலாகும் வரைக்கும் நாம் இந்த உடம்புக்குள்ளே போக முடியலையே என்ற ஏக்கம் அந்த ஆவிக்கு இருக்குமாம் என்று சொல்லப்படுது. பன்னெண்டு நாளைக்கு பிறகு மீண்டும் வந்து கிங்கரர்கள் என்று சொல்லியிருந்தேன், அவங்க மீண்டும் பாசக்கயிறை போட்டு இழுத்துட்டு போக்குள்ள அந்த ஆவி வந்து அழுமாம். திருப்பி என்னால் போக முடியாதே, இந்த உடம்புக்குள்ளே நான் திருப்பி வர முடியாதே, உடம்புக்குள்ளே உடம்பு எரிஞ்சாச்சு, இதுக்கு பிறகு நான் இந்த வீட்டுக்கு இந்த இந்த மனைவியோட நான் வந்து இருக்க இயலாதே, இந்த பிள்ளைகளை நான் வந்து பார்க்க இயலாதே என்று சொல்லி அந்த ஆவி வந்து ஐயோன்ற சத்தத்தோட அழுது கொண்டே போகுமாம். இந்த பன்னெண்டு நாளைக்குள்ளே என்ன நடக்குதுன்னு சொன்னால் வந்து இந்த காற்றாலான ஆவி என்று சொல்லப்படுது. அதாவது இந்த காற்றால் செய்யப்பட்ட உடம்பு, அதாவது உடம்புல இருந்து பிரிஞ்சு ஆத்மாவாக மாறின அந்த உயிர் வந்து தண்டை உடம்பை வந்து உருவாக்கி கொள்றதுக்கு தான் அந்த பிண்டங்கள் என்று சொல்கிற விஷயம் வந்து பயன்படுத்தப்படுது என்று சொல்கிறாங்க. இறந்த வீட்டில் வந்து தொடர்ந்து அந்த எட்டு நடக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் அந்த பிண்டங்கள் வந்து வைப்பாங்க. ஒரு நாளும் வைப்பாங்க. அதுக்கு பிறகு அந்த எட்டு முடிஞ்சதுக்கு பிறகு மாசிக பிண்டங்கள் மாதம் மாதம் வைப்பாங்க. அதுக்கு பிறகு வருஷா வருஷம் ஆடி அமாவாசையில் நம்மளோட மாமாங்க கோயில்லையோ இருக்கட்டும், ஆடி அமாவாசையில் பிதிர்களுக்கு கடன் செலுத்துறேன்னு சொல்லி அந்த பிண்டங்கள் வைப்பாங்க இல்லையா, அந்த பிண்டங்கள் மூலமாக தான் தண்டை உடம்பை அந்த ஆவி வந்து உருவாக்கி கொள்ளுமாம் என்று சொல்கிறாங்க. அதால தான் இறந்தவர்களுக்கு அந்த பிண்டங்கள் வைக்கிறதுன்றது ஒரு முக்கியமான சடங்காக இந்த இந்துக்களிடையே பார்க்கப்படுதுன்றே சொல்லலாம். இதை விட டீட்டெயிலாக இந்த வீடியோ வேணும். அங்கே சொர்க்க நரகத்தில் என்னெல்லாம் செய்யப்படுது, எப்படி ஒரு ஆள் சொர்க்கத்துக்கு போகிறாங்களா நரகத்துக்கு போகிறாங்களான்றது தீர்மானிக்கப்படுதுன்றது எல்லாமே இந்த கருட புராணத்தில் விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கு. இது இன்னொரு ஃபுல் வீடியோ உங்களுக்கு வேணுமா, இல்லை தனித்தனியாக ஒரு பாட் பாட்டாக ஒவ்வொரு விஷயத்தையும் பற்றி பார்ப்போமான்றதை நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் லென்த்தான வீடியோவுக்கு போக வேணாம். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே இருக்கிற மாதிரியான ஒரு வீடியோவாக துண்டு துண்டாகவே விளங்கப்படுத்தக்கூடிய அளவுக்கு மேக்ஸிமம் என்னால் ஏழுமான அளவு அதை வாசித்து உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறேன். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரைக்கும் பாய் பாய்.